தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். பரிசுத்த ஆவியை உடையவர்கள் என்ற தலைப்பில் ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பார்ப்போம். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருப்பதினால் நீங்கள் மாமிசத்திற்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தை நமக்காக கொடுத்து நம்மை விலைக்கிரயத்திற்கு அவர் வாங்கி இருக்கிறார். கிருபையினால் நம்மை அவர் வாங்கி இருப்பதினால் நீ என்னுடையவள் என்று நம்மீது இருக்கும் உறவிலே அவர் மிகுந்த உரிமையோடு இவற்றை சொல்லுகிறார். இவ்வாறு ரட்சிப்பின் அனுபவத்தை கிருபையாய் பெற்றிருக்கும் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவரை அவர் கொடுத்திருக்கின்றார். தேவன் தமது சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியும் சிருஷ்டித்த இந்த மனுக்குலத்திற்கு மாத்திரமே மாமிச உலகையும் ஆவிக்குரிய உலகையும் செயல்படுத்தும் ஆற்றலையும் அதிகாரத்தையும் அவர் கொடுத்திருக்கிறார். அதனால்தான் அவர் நம்முடைய தேடல்கள் ஆவிக்குரியவைகளாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று. மாமிசத்தின் தேடல்கள் எல்லாமே உலக பிரகாரமான தேவைகளை சந்திக்கின்றவைகளாய் இருக்கிறது. ஆனால் நாமோ மாமிசத்திற்குரியவைகளையும் ஆவிக்குரிய ரீதியிலே தேடும்படியாக அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். அப்படி என்றால் நம்முடைய தேடல்கள் ஆவியாய் இருக்கும் தேவனுடைய பிரசன்னத்தையும் ஜீவனாய் இருக்கும் அவருடைய வார்த்தைகளின் மேலேயும் எப்பொழுதும் இருக்கும் பொழுதுதான் நம்முடைய சிந்தையும் இவற்றினால் மாத்திரமே நிரம்பி இருக்கும். அப்பொழுதுதான் நம்முடைய செயல்பாடுகள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியதாக இருக்க முடியும். நாம் ஆவிக்குரியவர்களாய் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தும் அடையாளங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை நாம் சுய பரிசீலனை செய்து பார்க்கலாம். முதலாவது, தேவனை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று இடைவிடாமல் நம்முடைய ஆழ் மனதிற்குள்ளே சொல்லிக்கொண்டே இருக்கும்.
இரண்டாவது, தேவனுடைய ஒவ்வொரு செயலிலும் வெளிப்படும் அவருடைய கிருபையை பார்த்து நன்றி சொல்லிக்கொண்டே நம்முடைய இருதயம் இருக்கும். மூன்றாவது, வாழ்க்கையின் ஒவ்வொரு நகர்வும் முன்னோக்கிய பயணமாகவும் மேல் நோக்கிய வளர்ச்சியாகவும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தைகளாகிய வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறிக்கொண்டே இருக்கும். நான்காவதாக, சின்ன சின்ன காரியத்தில் இருந்து எல்லா விஷயங்களிலும் தேவனுடைய வார்த்தைகளில் இருந்து ஆலோசனைகள் அனுதினமும் கிடைக்கக்கூடியதாய் இருக்கும். ஐந்தாவது, வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று வழி நடத்துதல் அவருடைய நீங்காத பிரசன்னத்தினாலே நமக்கு கிடைக்கக்கூடியதாய் இருக்கும். ஆறாவது, ஆவிக்குரியவர்கள் உள்ளே இருந்து வெளியே இயக்கப்படுபவர்களாக இருப்பார்கள். அதாவது உலக மனிதர்களின் வார்த்தைகளோ செயல்களோ செய்கைகளோ சூழ்நிலைகளோ நெருக்கங்களோ ஆவிக்குரியவர்களை தொந்தரவு செய்யவோ தடை செய்யவோ திசை திருப்பவோ முடியாது. ஏனென்றால் ஆவிக்குரியவர்கள் ஆவியானவரின் சத்தத்தினால் அவருடைய சித்தத்தை மாத்திரம் செய்வதினால் மாமிசத்திற்கு இடம் கொடுக்காதவர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். ஏழாவதாக, ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இலக்கை நோக்கி பயணிக்கின்றவர்களாக இருப்பார்கள். அனுதினமும் சித்தம் சிந்தை அனைத்துமே தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தை மாத்திரமே நிரப்பப்பட்டவர்களாக இருப்பார்கள். இவ்வாறு நாம் தேவனுடைய ஆவியை உடையவர்களாய் இருக்கிறோம் என்பதை நமது வாழ்க்கையிலே வெளிப்படுத்தி வாழ்ந்து ஆவிக்குரிய தேடலோடும் ஆவிக்குரிய அதிகாரத்தோடும் நாம் செயல்பட்டு தேவனை மாத்திரம் மகிமைப்படுத்தி வாழ்கிறவர்களாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.